மகர ராசி. மகர ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம இப்ப இந்த பதிவுல பார்க்கலாம். மகர ராசின்றது பாத்தீங்கன்னா உலக ராசின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது உலகத்துல இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் யார் என்ன கஷ்டம்னு வந்து நின்னாலும் அவங்களுக்கு எல்லாமே விதமான கஷ்டங்களையும் தீர்க்க வைக்கக்கூடியவங்கன்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களா தான் பொதுவா இருப்பாங்க. அதே மாதிரி மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து உதவணுன்ற அந்த எண்ணம் வந்து எப்பவுமே அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உலக ராசின்றதுனால உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளுக்குமே உதவி செய்யக்கூடியவர்கள்னு பாத்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களா தான் இருப்பாங்க. மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா அதே வந்து நேர்மையாவும் இருக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய ராசி அதிபதி பாத்தீங்கன்னா சனி பகவானா இருக்காரு. சோ அதனால நேர்மைக்கு பேர் போன்றவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் பாத்தீங்கன்னா கடந்த வருஷம்லாம் எது எடுத்தாலுமே பிரச்சனை, எது எடுத்தாலுமே ஒரு முன்னேற முடியல. வீட்லயும் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு மாத்தி மாத்தி உடம்பு ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை, தொழில் ரீதியான பிரச்சனைன்ட்டு எல்லா விதத்திலையுமே வந்து இவங்க பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளேயும் பாத்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு வந்திருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை வந்து நீங்க வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்க. ஆனா அதுல இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா இப்ப நீங்க விடுபட போறீங்க. க-, நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு இந்த வருஷம் வந்து கிடைக்க போகுது. பிரிஞ்ச உங்க மனைவியோ இல்ல உங்க கணவனோ உங்களை தேடி வரப்போறாங்க. உங்ககிட்ட வந்து அவங்க பண்ண தப்புக்கு மன்னிப்பு கேட்டு உங்ககிட்ட வந்து சரணாகதி ஆக போறாங்க. அதே மாதிரி காதலர்கள் பிரேக்கப் ஆயிருந்தீங்கனாலும் சரி, கண்டிப்பா வந்து திரும்பவும் வந்து சேர போறீங்க. விட்டுட்டு போன உறவுகள் எல்லாம் அது எந்த மாதிரியான உறவுகளா இருந்தாலுமே திரும்ப உங்ககிட்ட வந்து சேர போறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பண பற்றாக்குறை, அதாவது வரவுக்கேத்த செலவுன்னு வாங்க. ஆனா செலவு அதிகமா இருக்கே, வரவே இல்லை, எங்க இருந்து செலவு பண்றதுன்ற அளவுக்கு நீங்க மனசு உடைஞ்சு போயிருந்திருப்பீங்க. ஆனா அதுக்கெல்லாம் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த வருஷம் உங்களுக்கு அமையுது. நீங்க எந்த தொழில் செஞ்சாலுமே அந்த தொழில்ல அதாவது அட்சய பாத்திரம் மாதிரி உங்களுக்கு அல்ல அல்ல குறையாத செல்வம் வந்துகிட்டே இருக்க போகுது. அதாவது நீங்க எடுக்க எடுக்க, நீங்க எடுத்து செலவு பண்ண செலவு பண்ண செலவு பண்ண அல்ல அல்ல குறையாத அந்த அட்சய பாத்திரம் எப்படி கொடுக்குமோ அதே மாதிரி செல்வத்தை உங்களுக்கு வாரி வழங்குறதுக்காக தான் இந்த வருடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் பாவம் வாக்குஸ்தானத்துல போய் ராகு பகவான் உட்கார்ந்துருக்காரு. அதனால வார்த்தைகள் பாத்தீங்கன்னா கடுமையா இருக்கும். ஏன்னா ராகு பகவான்னாவே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அவர் வந்து கொஞ்சம் கொத்துற மாதிரி தான் இருக்கும் வார்த்தைகள் எல்லாம். சோ அந்த வார்த்தைகளாலேயே பாத்தீங்கன்னா உங்களை விட்டு சில பேர் விலகி போயிருப்பாங்க, சில பேர் உங்களை புரிஞ்சிக்காம போயிருப்பாங்க. டக்குன்னு நீங்க வார்த்தையை விட்டதுனால மனஸ்தாபம் ஆயிருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்க எல்லாருமே உங்களை தேடி வர போறாங்க. அதே மாதிரி வேலையே இல்லை, வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னு இருக்கவங்களுக்குலாம் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. திருமணம் கை கூடல, எப்படா கல்யாண சாப்பாடு போட போற அப்படின்னு கேட்டவங்களுக்கு எல்லாம் பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு வருஷமாக பாத்தீங்கன்னா இந்த வருஷம் அமைய போகுது. நினைச்ச அதாவது உங்களுடைய மூணாம் பாவத்துல பாத்தீங்கன்னா யார் உட்கார்ந்துருக்கா? சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலுமே ஃபர்ஸ்ட் தைரியமா ஹேண்டில் பண்றதுக்கான ஒரு தைரியத்தை அவர் கொடுத்துருவாரு. சோ அந்த தைரியம் இருந்தாவே போதும், நீங்க நினைச்ச விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரப்போகுது. ஏன்னா ரொம்ப நாட்களாவே வந்து ஒரு டிப்ரெஷன், ஒரு ஏதோ ஒண்ணு, ஒரு குழப்பம், மனக்குழப்பம், அந்த குழப்பத்துல இருந்து இப்ப விடுபட போறீங்க. உங்களுக்கு வந்து யாராவது எதனா பண்ணிட்டாங்களான்ற அளவுக்கு கூட நீங்க மனசு நொந்து நூலா இருக்கலாம். ஆனா அது எல்லா பிரச்சனைகளும் இருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வருடம் உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்களோ தாய் வழி சொத்துக்கள் இருந்தாலும் உங்களை தேடி வரப்போகுதுன்னு கூட சொல்லுவேன் இந்த வருஷம். ஏன்னா அப்புறம் பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையிலும் நிறைய விஷயங்கள் பிற்பாதியில பாத்தீங்கன்னா அந்த ஆறு மாசத்துக்கு பிறகு எல்லா விதத்திலுமே வந்து நல்ல விஷயங்களா உங்களை தேடி வரப்போகுது. பாசிட்டிவா யோசிக்கக்கூடிய, ஏன்னா இப்ப எது எடுத்தாலும் ஒரு நெகட்டிவ் தாட் உங்களுக்கு வந்துடுது. அந்த நெகட்டிவ் தாட்ல இருந்து விடுபட்டு பாசிட்டிவா யோசிக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைய போகுது. வேலையே இல்லைங்க, வீட்டுல வெட்டியா இருக்கேன், எல்லாரும் என்ன சோம்பேறி வெட்டி ஆபீசர்னு கேள்விப்படுறாங்க அப்படின்லாம் யோசிச்சவங்க எல்லாருக்குமே வேலை கிடைக்க போகுது. அதே மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கு போக போறீங்க, நிறைய பயணம் மேற்கொள்ள போறீங்க, நிறைய கோயில் கோயிலா சுத்த போறீங்க, நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரப்போகுது இந்த வருஷம். மகர ராசிக்கான பரிகாரங்கள். மகர ராசிக்காரர்கள் என்ன பண்றீங்கன்னா, அதாவது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற ஏதாவது சிவன் கோயில் போயிட்டு அங்க நவகிரகங்கள்ல இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு எள்ளு விளக்கு ஏத்துங்க. அதுக்கடுத்து எள்ளு உருண்டை செஞ்சு கோயிலுக்கு வரவங்களுக்கு எல்லாம் உங்க கையாலேயே அன்னதானமா கொடுங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஒரே தடவையாவது திருநள்ளாறு போயிட்டு திருநள்ளாறு அந்த நளதமயந்தி குளத்துல வந்து முழுகிட்டு எள்ளு விளக்கு ஏத்தி வச்சுட்டு சனி பகவானை வேண்டிட்டு வாங்க. இந்த வருடம் முழுதுமே உங்களுக்கான நட்பலங்களை எல்லாமே உங்களுக்கு வாரி வாரி தெய்வங்கள் கண்டிப்பா வழங்கிடும்.